நல்ல தூக்கத்துக்கு என்ன வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதை நம்ம வந்து ஆங்கிலத்தில் வந்து ஸ்லீப் ஹைஜீன் அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு ஃபிக்ஸட் டைமுக்கு படுக்க போங்க. ஃபிக்ஸட் டைமுக்கு படுக்க போ- போனாலும் நமக்கு சம்டைம்ஸ் வந்து படுத்த உடனே இப்போ ஒரு சில நாள் வந்து உடனே தூக்கம் வந்துடும், ஒரு சில நாள் நமக்கு வந்து படுத்து கொஞ்ச நேரம் ஆகும் தூக்கம் வர்றதுக்கு. ஸோ அந்த ஃபால் அஸ்லீப், நமக்கு தூக்கம் வர்ற டைமை வந்து நம்மளால அதை நிர்ணயிக்க முடியாது. பட் அட்லீஸ்ட் படுக்க போகிற டைமை நம்மளால பண்ண முடியும். நம்ம வந்து இப்போ பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணின்னு ஆக்கிட்டு இல்லாமல் நான் பத்து மணிக்கெலாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் ஃபோன் எல்லாம் வச்சுட்டு மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் நான் அதெல்லாம் முடிச்சுட்டு நான் பத்து மணிக்கு பெட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு இருக்குன்னா, ஸோ அட்லீஸ்ட் அதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அந்த fixed time of getting into bed, படுக்க போகிறதுக்கான ஃபிக்ஸட் டைமை முதல்ல வந்து அஹ், பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து fixed time of waking up, நம்ம எந்திரிக்கிற டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது. இது வந்து தூங்க போகிற டைமை ஃபிக்ஸ் பண்ணுறதை விட இது கொஞ்சம் ஈஸியர். ஏன்னா இது வந்து நம்மளுடைய கொஞ்சம் நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு விஷயம். இதில் வந்து எப்படின்னா நீங்கள் வந்து சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படின்றது கணக்கு கிடையாது. நீங்கள் வந்து ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், அதுதான் வந்து நல்ல பழக்கம் அப்படின்லாம் அந்த குட் மேனர்ஸ் பற்றின இதே கிடையாது. நீங்கள் எத்தனை மணிக்கு வேணால் எந்திரிங்க, நீங்கள் எட்டு மணிக்கு வேணாலும் எந்திரிங்க, ஒம்பது மணிக்கு வேணாலும் எந்திரிங்க, இல்லை நீங்கள் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறதுனாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. உங்களுடைய வழக்கம் என்னவோ அது பரவாயில்ல. ஆனால் அந்த டைமை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க. எனக்கு வந்து ஆறு மணிக்கு எந்திரிச்சா கம்ஃபர்டபுள் அப்படின்னா நீங்கள் ஆறு மணிக்கு எந்திரிங்க, ஆறு மணிக்கு அலாம் வைங்க. அந்த அலாமை வந்து ஸ்னூஸ் பண்ணிட்டே இல்லாமல் ஆறுன்னா ஆறுக்கு எந்திரிச்சிருங்க. இல்லை நான் வந்து கண்டிப்பாக ஸ்னூஸ் பண்ணிட்டு நான் ஏழு மணிக்கு தான் எந்திரிப்பேன் அப்படின்னா அப்போ பேசாமல் ஏழு மணிக்கே வைங்க. நீங்கள் தேவையில்லாமல் ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பாக அந்த ஆறு டு ஏழுன்றது ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பாக இல்லாமல் நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிச்சா உங்களுக்கு வந்து வசதியாக இருக்குமோ அந்த டைமுக்கே வச்சுட்டு அந்த டைமுக்கு ஆனால் கண்டிப்பாக எந்திரிச்சிடணும். அதே மாதிரி இந்த ஃபிக்ஸட் வேக்கிங் அப் டைம்ன்றது ருட்டீன் ஒர்க்கிங் டேஸில் மட்டும் இல்லாமல் யூஸ்வலாக இந்த ஹாலிடேஸு இல்லை மற்ற ஆஃப் டேஸில் கூட அதே ருட்டீன் நம்ம ஃபங்க்ஷன் ஆகிறது பெட்டர். இப்போ நமக்கு வந்து இப்போ இன்னைக்கு ஒரு சண்டே, இப்போ நமக்கு ஒன்றும் வேலை இல்லை, ஒர்க் இல்லை, இல்லை இன்னைக்கு ஸ்கூல் இது கிடையாது, அதனால நம்ம கொஞ்சம் நேரம் லேட்டாக எந்திரிக்கலாம் அப்படின்னு இல்லாமல் லீவ் நாளாக இருந்தால் கூட செவனுக்குன்னா செவனுக்கு எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுங்க.